உண்மையான சொத்து, உண்மையான சுகம் சொன்னா வியாதி இல்லாத உடம்பு, வேதனை இல்லாத மனசு தான் உண்மையான சொத்துங்க. When ambition ends, then only peace begins. ஆசைகள் எப்போ உங்களுக்கு குறையுதோ அப்போதான் நிம்மதி தானா மேலே வரும்.
ஆசைப்படுறதை அடையிறதுக்கு வியூகம் பண்ணு. நல்ல வியூக விஷயத்தை சேர்க்கறி. விஷயத்தை சங்கிரகிச்ச விஷயத்தை கரெக்டாக செயல்பாட்டில் விடு. அப்படி செய்யும்போது அந்த பலன் வருது. அந்த பலனை முதல்ல நீ அனுபவி. முதல்ல நீ அனுபவிச்சு, மழை காலம் வருது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நீ வச்சுக்கோ, மிச்சத்தை கொடுத்துடு. சாப்பிட்டது உடம்புலையே தங்கிட்டா உடம்பு கெட்டு போயிடும். சம்பாதிச்சதை நாமளே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும்.
ஆண்டவன் வந்து யாரையாவது சோதிக்கணும், பனிஷ்மெண்ட் போடணும்னு சொன்னா அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டா அவனுக்கு அது வந்து நம்ம வரோம்னு நினைக்கிறோம், அது வந்து பனிஷ்மெண்ட். அது இங்கே கிடைக்காத வரைக்கும் தான் ஆஹா ஆஹா அது அது அதுக்கு வந்து ஒரு ஒரு ஆவல், ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு திங் இருக்குது. அது கிடைச்சி போச்சுன்னா கொஞ்ச நாள் தான் அது அது போயிடும். அது
உண்மை கொண்ட ஒரு சக்தி. இந்த உண்மையுடைய விலை என்ன? உண்மையுடைய விலை வந்து தைரியம், நேர்மை, நாணயம், சுயநலம் இல்லாமை. இதெல்லாம் இருந்தால் தான் தைரியம் வரும். அந்த தைரியம் வந்த பேரும் புகழும் தானாக வரும்.
வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல மனிதர்கள் மத்தியில பேச நம்ம செவிடர்கள் ஆகணும். அப்போதான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையை வீணா போயிடும்.